ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். TipsLavanya சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி செஞ்சு காமிச்சிருக்கோம். அவரைக்காய் பொரியல் சிம்பிளாக டேஸ்ட்டாக செஞ்சு காமிச்சிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் கால் கிலோ அவரைக்காயை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். அவரைக்காயை வந்து ஓரத்தில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஓரத்துலையுமே வந்து நுனியை கட் பண்ணிங்கன்னா, கட் பண்ணிவிட்டு உருவுறப்ப பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நார் வரும். பாருங்கள், நார் வருதா? இந்த இந்த மாதிரி நார் எடுத்து எல்லாத்தையும் உருவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காயவும் இதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். ஒரு வரமிளகாயை போட்டுக்கிறேன். அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காயை போட்டுடலாம். அவரைக்காயை போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இதை வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வேக விட்டுறலாம். இது வேகிற கேப்பில் இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிடலாம். கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சோண்டு சீரகம் எடுத்துட்டு இது ரெண்டையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அவரைக்காய் தண்ணியெலாம் வற்றி நல்லா வதங்கட்டும். அவரைக்காய் வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் துருவலை போட்டுட்டு லைட்டாக ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காயை போட்டுட்டு ரொம்ப நேரம் கிளறக்கூடாது. அதனால் போட்டுட்டு எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகிறபடி கிளறிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட அவரைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம்.